இன்னைக்கு வீடியோ ஒரு 11 o'clock அப்படிங்கும்போது தான் ஸ்டார்ட் ஆகுது. Hi hello friends, good morning. Morning vlog பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு தலைவர் வந்து குயிக்காக ஒர்க் போயிட்டாரு. நான் சமைச்சிட்டு இருக்கும்போதே கிளம்பிட்டாரு. நீ கொண்டு வந்து கொடுத்துருமான்னு சொல்லிட்டு போயிட்டாரு. மழை இன்னைக்கு சக்க போடு போட்டுட்டு இருக்கு. அது ஒரு மாதிரி வேகமாக வந்துட்டா கூட பரவாயில்ல, நச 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 நசன்னு வந்துட்டே இருக்கு. அவர் ரெயின் கோட் போட்டுக்கிட்டே கிளம்பிட்டாரு. அப்புறம் நான் சட்னியெல்லாம் அரைச்சி வச்சுட்டேன். அவன் வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டான். குடவுன் பக்கத்தில் தான், அதனால லஞ்சுக்கு கொண்டு வந்து கொடுத்துருமான்னு சொல்லிட்டாரு. சரின்னு சொல்லிட்டு நானும் நைட் செஞ்ச சாதம் கொஞ்சம் இருந்துச்சு, அவர் சாப்பிட்டு மீதி வச்சுட்டு போன சாதத்தை நானும் சாப்பிட்டேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு குட்டி குட்டி வேலை இருந்துச்சு, அதை பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த பிளாங்கெட் வந்து புதுசாக வாங்கியிருந்தேன் நான். எனக்கு ஒரு மாதிரி பர்பிள் கலர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் நம்ம வீட்டுக்கு மேட்ச் ஆகிறது இந்த க்ரீன் தான், அதனால் க்ரீனே எடுத்துட்டேன். இதுவும் நல்லா தான் இருக்குது, ஆனால் பர்பிள் இதை விட அழகாக இருந்துச்சு. அப்புறம் அதை தான் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கேன். அவர்கிட்ட நேற்றே சொன்னேன், நாளைக்கு அரேஞ்ச் பண்ணிக்கலாமே அப்படின்னாரு. சரி அவரை ஏன் டிஸ்டர்ப் பண்ணணும், நம்மளே அரேஞ்ச் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு அரேஞ்ச் பண்ணிட்டேன். அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் பார்த்தா நல்லா தான் இருந்துச்சு. எனக்கு ஒரு மாதிரி சாட்டிஸ்ஃபைட் ஆகாத மாதிரி தான் எடுத்தேன். இருந்தாலும் இப்போ போட்டதுக்கப்புறம் பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. அதை முடிச்சுட்டு அம்மா கால் பண்ணி ஹாஸ்பிட்டல் போகலான்னு சொன்னாங்க. டென்டிஸ்ட்டை ஒரு 2 நாளைக்கு முன்னாடி போய் பார்த்துட்டு வந்திருந்தோம். டேப்லெட் முடிஞ்சிருச்சாம்மா, போய் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னாங்க. அப்புறம் கிளம்பி போனால் அங்கே வந்து 1 o'clock வரைக்கும் தான் இருப்போம்னு சொல்லிட்டாங்க. சரி இப்போ போனோம்னாலும் செட் ஆகாது அப்படின்னு சொல்லி டேப்லெட் வேணா பக்கத்தில் மெடிக்கலில் வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால் அந்த பிளானை கேன்சல் பண்ணியாச்சு. அது இல்லாமல் மழையும் வந்துக்கிட்டே இருக்குது. அப்புறம் காலையிலேருந்து எனக்கு ஒரு மாதிரி வயிறு வலிக்கிற மாதிரியே இருந்துச்சு. சரி அம்மா வந்து லெமன் டீ போட்டு தரேன், போய் பறிச்சுட்டு வான்னு சொன்னாங்க. பழமாக எதுவும் இல்லை, ஒன்றே ஒன்று மட்டும் பெருசாக ஆனால் காயாக தான் இருந்துச்சு. அதை பறிச்சுட்டு போய் கொடுத்தேன். நல்லா டிகாஷன் அதிகமாக போட்டு ஒரு பிளாக் டீ போட்டு அதில் நல்லா அந்த லெமனை புழிஞ்சு கொடுத்தாங்க. நான் வந்து டீ காஃபி குடிக்க மாட்டேன் தான், இருந்தாலும் இந்த மாதிரி ஸ்டொமக் அப்செட்லாம் வரும்போது நானாக குடிச்சிருவேன். ஏன்னா நமக்கு இந்த மாத்திரை ஊசி இதெல்லாம் தான் கொஞ்சம் பயம். அதனால் அதையெல்லாம் அவாய்ட் பண்ணோம்னா இதை நம்ம குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கம்முன்னு குடிச்சிப்பேன்.